காரணம், எப்போ ஆவியானவர் நம்மிடத்துல தங்கி இருக்க மாட்டாரு? ஆவியானவர் பரிசுத்தர், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்தை கொண்டவர். எப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல தங்கி இருக்க மாட்டாரோ, நம்ம இடத்துல பாவம் இருக்கும்பொழுது, பாவம் இருக்கும்பொழுது பரிசுத்தம் இருக்க மாட்டார். அப்போ நாம எப்ப பாவத்தை விட்டு விலகுறோமோ அப்பதான் பரிசுத்தம் நம்ம இடத்துல டுவெல் பண்ண ஆரம்பிப்பார். அப்போ நான் அதுக்கு ரெடி ஆகணும். I should be ready. ஒரு வீட்டுக்குள்ள நான் போய் வாசம் பண்ண, ஒரு வீட்டுக்குள்ள நான் இருக்கணும்னா அந்த வீடு அழுக்கா இருந்தா நான் அந்த வீட்டுக்குள்ள போய் தங்க முடியாது. அந்த வீட்டை நான் முதல்ல கிளீன் பண்ணணும். நான் அந்த வீட்டை முழுவதும் கிளீன் பண்ணி அதை நீட் பண்ணி அதுல ஒட்டடை அடிச்சு அதுல பெயிண்ட் எல்லாம் போட்டு அந்த ஃப்ளோர் எல்லாம் நான் கிளீன் பண்ணாதான் அந்த இடத்துல போய் நான் என்ன பண்ண முடியும், தங்க முடியும். அந்த இடத்துல அழுக்கும் ஆஹ் சே சேரும் சகதியுமா இருந்துச்சு அந்த இடத்துல போய் என்னால தங்க முடியாது. அப்போ ஆவியானவர் நம்ம இடத்துல தங்க முடியாம இருக்குது காரணம், நம்ம இடத்துல மாமிசத்தின் காரியங்கள் இருக்கு. இப்ப இந்த மாமிசத்தின் காரியம் எல்லாம் நம்ம இடத்துல வெளியே போகணும். இது வெளியே போனா மட்டும்தான் ஆவியானவர் உள்ள வந்து டுவெல் பண்ணுவார். அப்போ அநேக கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம் ஆவியானவர் நம்ம இடத்துல தங்கி இல்லாம போவதற்கான காரணம் என்னன்னா, நம்ம இடத்துல